கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அடியனுடைய மனமெய் மொழிகளாலான திருவடி வணக்கங்கள். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய எழுத்து சா வரிசை இச் மெய்யெழுத்து சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ. சாவோட பேசிக் ஃபார்மேட் தமிழில் பார்த்தீங்கன்னா நேர் இருக்கும். தமிழ் இப்படி தான் இருந்தது. இதுலேருந்து வட்டெழுத்து வளர்ச்சி ஆஞ்சு வட்டமாக இருக்கிறங்காட்டி நம்ம சாட்சி இது இப்படி எழுதுகிறோம். இச் சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ. இதில் நம்மளுக்கு முக்கியமாக மாற்றங்கள் தென்படக்கூடியது இச்சோட பேசிக் வடிவத்திலேயே மாற்றம் வருது. அது எப்படி வருதுன்னா, இப்படி இருக்கிறவங்களும் இச்சு எழுதுறாங்க, இந்த கோடை இப்படி கொண்டு வர்றதும் இச்சு தான். இந்த ரெண்டு வடிவமுமே கிடைக்காது இச்சுங்கிற இடத்துல. அதனால் நம்ம ஒரே யூனிவர்சல் ஃபார்மேட்டாக இந்த கோடு போட்ட ஃபார்மேட்டை நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம பழக்கத்துக்கு ஒரே யூனிவர்சல் ஃபார்மேட் அப்படிங்க. மற்ற எழுத்துக்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, அதிகமான வேறுபாடுகள் இந்த சே, இந்த சோ, இதுக்குள்ள இந்த எழுத்துக்களுக்குள்ள தான் வேறுபாடு வருது. அது என்ன வேறுபாடு அப்படிங்கிறது இந்த குறியீடுகளில் தான் சின்ன சின்ன வேறுபாடுகள் ஆல்ரெடி சொல்லியிருந்த முன்னதே வீடியோவில் அந்த வேறுபாடுகள் தான் கிடைக்குது. அது என்னென்னா, இந்த சா இப்படி போடும்போது இந்த குறியானது இப்படி போடுறோம் இல்லைங்களா, சில நேரங்களில் எழுத்துக்களுடைய பாறை அமைப்பு, பாறையோட தன்மை ஆகியவற்றை பொறுத்து இது என்ன ஆகுது அப்படின்னா டச் இல்லாமல் கூட இருக்கும். இது ரெண்டும் முட்டாமல் கூட தள்ளி நிற்கும். காரணம் என்ன, இந்த இடத்துல பாறை சிதலம் அடைஞ்சிருக்கலாம், இல்லை வெட்டுறவரே வெட்டாமல் விட்டுருக்கலாம். அப்போ இது ஒரு எழுத்தா அப்படின்னு நம்ம யூகிக்கக்கூடாது. இதுக்கு அடுத்து வர எழுத்தும் முன்பின் நிலைமொழி ஈற்றும் வருமொழி முதலையும் கொண்டு இது என்ன எழுத்து அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் சேலியும் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். இது வந்து இந்த எகரத்தில் வரக்கூடிய வார்த்தையில் வரக்கூடிய மாற்றங்கள். ஒகரத்தில் என்ன வருது அப்படின்னா, இது நேராகவே வந்துடும் எழுது வட்டும் போது. உகரத்தில் இப்படி இருக்கிறது. சில நேரங்களில் இந்த பிறை முழுதாகவும் இந்த பிறை இப்படி மட்டும் காமிப்பாங்க, முழுசாக போட மாட்டாங்க. இவ்வளோ தூரம் வளைச்சி மட்டும் காமிப்பாங்க. முழு பிறையாக இருக்காது. முழு பிறையாக இல்லாமல் சின்னதாக கூட இருக்கும். இதுவும் சோதா. இந்த முழுசாக வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இந்த எழுத்து இப்படி கொஞ்சம் வந்துட்டாவே அது இங்கே பிறை வந்த புள்ளி வந்தங்காட்டி பிறை புள்ளி வந்தங்காட்டி இது வந்து நம்ம சோ அப்படிங்கிறத குறிச்சிருவோம். சில நேரங்களில் இப்படியோடு கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு புள்ளி வச்சுருவாங்க. இந்த மேலே கூட போகாது, இதோடய நிறுத்திடுவாங்க. இந்த ஈக்குவல் மட்டும் வராமல் கீழே கூட நிறுத்திடுவாங்க. அதனால் இதுவும் சோதா. இதே ஓகாரத்தில் வரும்போது இந்த புள்ளி எடுத்துருவோம். புள்ளி எடுத்துட்டா இந்த மூணு ஃபார்மேட் கிடைக்கிது. இதுகள்லையும் என்னென்ன ஒன்று சில நேரங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குறி தனியாக இங்கே நிற்கிது, இந்த குறி தனியாக இப்படி நிற்கிது. இதுக்கு இதுக்கும் கேப்பே இல்லாமல் முட்டாமல் கூட எழுத்துக்கள் கிடைக்கிது. ஒரு சில பாறைகளில் நமக்கு கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் நம்ம வந்து இதுவும் சோ அப்படிங்கிற நெடிலத்தான் குறிக்கும். அதனால் எழுத்துக்கள் வந்து அந்த குறியீடுகள் வந்து முக்கியம், குறியிடுறது இடங்கள் முக்கியம். அதை நல்லா நம்ம உள்வாங்கி கொண்டோம்னா இதில் எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறது சுலபம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் தான் குறிகளில் கிடைக்கிது. அதனால் நம்ம யூனிவர்சல் ஃபார்மேட்டை நம்ம இந்த ஃபார்மேட் எடுத்திருக்கிறோம் பழகிறதுக்கு அடிப்படையில் குறிகள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. குறிகள் தள்ளி இருந்தாலும் அது முன்பின் வார்த்தைகள் எழுத்துக்களை கொண்டு நம்ம யூகிச்சுக்குவோம். அது பழக்க பழக்க படிக்க படிக்க நம்மளுக்கு பயிற்சிக்கு வந்துடும். இன்றளவில் இந்த சாங்கிற எழுத்தை சிந்தித்தோம். சாவோட மொத்த உயிர்மெய் எழுத்துக்களையும் சிந்தித்தோம். நாளை ஞாலு இன்னொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். நன்றி, திருவடி வணக்கம்.